ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் என்னோடய சேனல் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ராங் பக்கம் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம பேக் சைடை விரித்து வைக்க போகிறோம். எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். நான் ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோ போடலை, ஏன்னா stitching video first blouse stitching இருக்குல்ல, அதே மெத்தடு தான். ஒரு சில இது தான் மாறுபடும். அது மட்டும் எப்படின்னு காட்டுறேன். நான் சொல்லித்தர மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா துணி மிச்சமாகும், ப்ளவுஸ் பிட்லேயும் மிச்சமாகும். இப்போ பாருங்கள், இது ராங் சைடு குறிச்சிருக்கேன், இதே ராங் சைடு குறிச்சிருக்கேன். லைனிங் பிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட்டிங் வீடியோவையும் நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அதே மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோவும் பாருங்கள், அதே தான் நார்மல் ப்ளவுஸ் மாரி தான் இதுவும் வரும். ஓகேவா, எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. அப்புறம் இந்த பாருங்கள், என் கஸ்டமர் அளவு கொடுத்த ப்ளவுஸு கழுத்து இப்படி தைச்சி திருப்பியிருக்காங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க லைனிங்கில். அது எப்படி நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லித்தரேன் பாருங்கள். லைனிங் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் இப்படி தைக்கவே கூடாது, ஸ்டிஃபாக நிற்காது, அசிங்கமாக தொங்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து பால் பின் ஃபுல்லாக குத்திக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் தைச்சிட்டு புடவை, அந்த புடவை துணி, இந்த சட்டைப்பிட்டு துணியை விரித்து வச்சே தைங்க. நிறையா துணி உங்களுக்கு மிச்சமாகும். இது ஒரு சூப்பரான டிப்ஸு, இதை நீங்கள் விட்டுறாதீங்க. கீழே பாருங்கள், நான் 1 இன்ச் அளவுக்கு இடம் விட்டுருக்கேன் புடவையில், ஏன்னா அது கடைசியாக மடக்கி தைக்கிறதுக்கு. இது அரை இன்ச்சு மடக்கணும், லைனிங்கை மட்டும் மடக்கணும். இன்ஷால்லா நான் எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். மற்றபடி இது எல்லா ஸ்டிச்சிங்கையும் நான் போடலை. ஏன்னா நான் ஏற்கனவே ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன், அதே மெத்தடு தான். இது எது இது முக்கியமோ அதை மட்டும் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதேமாதிரி சுற்றிலும் தைச்சி எடுத்துட வேண்டியதான். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைனிங்கை மட்டும் அரை இன்ச்சு அப்படியே அந்த புடவைக்கு மேலேயே வச்சு அடிச்சிடலாம். அரை இன்ச்சு லைனிங்கை மட்டும் தான் மடக்கியிருக்கேன், ஆனால் புடவைக்கு மேலே தான் வச்சுருக்கேன், அந்த மெயின் கிளாத் மேலே தான் வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக தைக்கிறேன் பாருங்கள். அப்படியே நேராக தைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். இதுமாதிரி நேராக தைச்சி எடுத்துருங்க. கீழே அந்த மாதிரி 1 இன்ச்சு இடம் விடுங்க சேரீயில், அந்த மெயின் கிளாத்தில். ஏன்னா அது கடைசியாக மடக்கி தைக்கிறப்ப அழகாக சூப்பரான ஒரு ஃபிட்டிங்காக இருக்கும். இது அப்படியே சுற்றிலே நம்ம தைச்சி எடுத்துடலாம். நீங்கள் பின் குத்திக்கோங்க, இல்லைன்னா புடவையில வந்து சரியும், அந்த கழுத்தெல்லாம் முன்ன பின்னமாயிடும், ஆம்ஹோல்லாம் முன்ன பின்னமாயிடும். நீங்கள் அதே பின் குத்தி தைச்சிங்க அப்படின்னா ஆடாம அசையாமல் சூப்பராக நிற்கும் பாருங்கள். அப்படியே தைச்சி எடுத்துடலாம். இந்த இப்போ நான் தைக்கிறது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு நார்மல் ப்ளவுஸ்க்கும் லைனிங் ப்ளவுஸ்க்கும். மற்றபடி எல்லாமே டக்கு நான் இந்த மிட் பாயிண்ட்டு தைக்கிறது, பட்டி தைக்கிறது, பட்டன் பட்டி தைக்கிறது, கீ பட்டி தைக்கிறது எல்லாமே ஒரே மெத்தட் தான் பாருங்கள். இதே மாதிரியே தைச்சி ஃபுல்லாக தைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி நான் ஃபுல் கிளாத்தையும் நான் கட் பண்ணவே இல்லை. அந்த ப்ளவுஸ் புடவை பிட்டில் உள்ளதை நான் சுத்தமாக நான் கட் பண்ணாமல் அப்படியே அந்த பிட்டை மட்டும், ப்ளவுஸ் பிட்டை மட்டும் எடுத்து அதில் லைனிங்கை போட்டு நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு துணி நிறையா மிச்சமாகும். சில பேர் 80 மீட்டர் தான் ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருப்பாங்க, புடவையிலேருந்து கிழிச்சு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது நம்மளுக்கு துணி பத்தாது. நம்ம அது குழப்பிக்கிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு அவசரப்பட்டு கட் பண்ணிவிட்டு தைச்சதா, அவசரப்பட்டு கட் பண்ணி தைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு துணி பத்தாமல் போயிடும். அந்த தப்பு பண்ணாதீங்க. இதே மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள். அந்த 80 மீட்டராக இருந்தாலும் சரி, 70 மீட்டராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லா துணி மிச்சமாகும். இது துணி கொஞ்சம் இழுக்குது இந்த புடவை, அது சரி செஞ்சுக்கலாம். அப்படியே சுற்றிலையும் தைச்சி எடுத்துருங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதை ஃபஸ்ட்டு இதை மட்டும் செஞ்சு எடுத்துக்கணும். இதுதான் கொஞ்சம் வேலை, லைனிங்க்கும் நார்மலுக்கும் உள்ள வித்தியாசம்னா. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுக்கணும். கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இது அப்படியே போட்டு கட் பண்ணலாம். பாருங்கள், கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதே நம்ம தைக்கலன்னு வச்சுக்கோங்க, அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ நம்ம விட்டு நம்ம கட் பண்ணணும், முன்ன பின்ன அசிங்கமாக இருக்குது. இது தைச்சாச்சு, இப்போ கட் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. பாக்கி எவ்வளோ துணி நம்மளுக்கு அதிலே இருக்கா, மிச்சமாகுதா, வேஸ்ட்டாக கீழே போகலையா, இந்த மாதிரிலாம் நம்ம யோசித்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு நிறையா துணி மிச்சமாகும். நம்ம சூப்பராக கஸ்டமருக்கு அந்த சேரீ துணியிலே தைச்சி கொடுத்துடலாம். கொஞ்சம் இந்த இது உள்ளவங்க கொஞ்சம் பாடியாக தான் இருந்தாங்க. அது எனக்கு என்னமோ கரெக்டாக பர்ஃபெக்டாக அழகாக வந்துருச்சு. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க என் கஸ்டமரும். நான் சொல்லித்தர மாதிரி நெக்கும் அதே மாதிரியே தைங்க. கடைசி வரையும் பாருங்கள் இன்ஷால்லா லிங்க்கை. இப்போ இதை மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கீழே இதை வந்து மடக்கி தைக்க போகிறோம். ஃபுல்லாக மடக்கி தைச்சி எடுத்துடலாம். இதை டக்கும் பிடிச்சிடலாம். நான் எப்போதும் டக்கு பிடிப்போம்ல ரெண்டு சைடும், அதையும் பிடிச்சி எடுத்துடலாம். செஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள், அவ்வளோதான். நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தைச்சாச்சு, இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து அதே நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. இதை வந்து இது பேக் சைடு பேக் சைடுன்னு குறிச்சிக்கோங்க நம்ம கப் ஷேப்புக்கு. இந்த பாருங்கள், இதை இப்படி வைங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் அதேமாரியே வைங்க. இது மாதிரி பாருங்கள், பொறுமையாக வைங்க, கரெக்டாக வைங்க, மாற்றி வச்சிடாதீங்க. இது மாதிரி கரெக்டாக வைங்க. இதை மாற்றி திருப்பி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதை பாருங்கள், இது நல்ல பக்கம் வச்சிங்கன்னா அதையும் நல்ல பக்கம் தான் வைக்கணும். இது கெட்ட பக்கம் வச்சா அதையும் கெட்ட பக்கம் வைக்கணும். அதே மாதிரி பார்த்து வச்சு பின் குத்தி எடுத்துக்கலாம். இது மாதிரி பின் குத்தி எடுத்துடலாம். பின் குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா பின் குத்தி எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அழகாக வச்சு பின் குத்தி எடுத்துருங்க. இது பேக் சைடுனா அது பேக் சைடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் பக்கம் வச்சு அழகாக பின் குத்தி எடுத்துருங்க. இப்போ இதை அப்படியே தைக்க போகிறோம். இதையும் அப்படியே அந்த மெயின் கிளாத்லேயே வச்சு தைக்க போகிறோம். நான் கட் பண்ணவே இல்லை, பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு வேணால் உங்களுக்கு ரெண்டுத்தையும் பின் குத்தி தைக்க முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் மட்டும் தைச்சிருங்க. அதுக்கப்புறம் வேணால் அடுத்த பக்கம் தைச்சிக்கலாம். ஓகேவா? ரெண்டுத்தையும் சில பேரால் சமாளிக்க முடியாது, ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு குத்தும், எங்கேயாவது நம்ம கை வச்சோன்னா குத்தும், அதுக்கு சொல்கிறேன். இதேமாரி அழகாக சுற்றிலையும் தைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்தமாரி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக வருது, துணி எவ்வளோ மிச்சமாகுதுன்னு பாருங்கள். நீங்களே செக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அழகாக அந்த துணி மிச்சமான துணியிலேயே அழகாக வச்சு நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தையல்னு நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தையலை நமக்கு தெரியாதது நிறையா இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். அதை ஆராய்ச்சி பண்ணி யோசித்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். பேருக்கு தான் நம்ம டைலர்னு சொல்லக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் நம்ம டைலராக இருக்கணும். இதேமாரி அதையும் தைச்சி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், அவ்வளோ அழகாக கட் பண்ணியாச்சு. எவ்வளோ துணி மிச்சமாயிருக்கு. கீழே பட்டிக்கெலாம் அழகாக துணி வர மாதிரி நம்ம கட் பண்ணுவோம். அதுலேயே நம்ம பட்டிக்கும் எடுத்துக்கலாம். கீழே அந்த கப் ஷேப் அந்த எடுத்துட்டோம் அப்படின்னாலே, இந்த ஃப்ரண்ட் பக்கம் எடுத்துட்டோம்னாலே அந்த கீழே அந்த கப் அந்த பட்டிக்கு அழகான ஒரு வளைவு வந்திருக்கும். அதை அப்படியே நம்ம எடுத்து பட்டிக்கு வச்சிட வேண்டியதுதான். இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பேக் சைடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கை அட்டாச் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது கையிலையும் அதே மாதிரி தான் சாரியில் அட்டாச் பண்ண போகிறோம். நான் அட்டாச் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் இன்ஷால்லா. இப்போ இதுக்கு வந்து பட்டி, பட்டன் பட்டி எல்லாமே நம்ம ஏற்கனவே தைச்சோம் இல்லையா, அந்த இதில் இருக்குது. இன்ஷால்லா அந்த லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். இன்ஷால்லா செக் பண்ணிக்கோங்க. தனியாகவும் வீடியோ போட்டிருக்கேன், லாங் வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ப்ளவுஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த பாருங்கள், என் கஸ்டமர் சின்னதாக ஒரு சுருக்கம் வச்சு 3 சுருக்கம் வச்சு கேட்டிருக்காங்க, லேஸ் வச்சு கேட்டிருக்காங்க. தைச்சி முடிச்சாச்சு, ப்ளவுஸை முடிச்சிட்டோம். இது எப்படி தைக்கிறதுன்னு நான் லாங் வீடியோ கீழே கொடுக்குறேன், ஷார்ட்டாக உள்ள வீடியோவையும் நான் கொடுக்குறேன். இன்ஷால்லா பாருங்கள். இப்போ எப்படி நம்ம இந்த நெக் ஃபினிஷிங் பண்ணுறது லைனிங் ப்ளவுஸ்லன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் இல்லையா என் கஸ்டமர் ப்ளவுஸு, அதேமாரி மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. கஸ்டமருக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக போயிடும், ஒரு தொங்குச்சுன்னா அசிங்கமாக போயிடும். இதேமாதிரி இது மாதிரி துணி எடுத்துக்கோங்க. நம்ம லைனிங் துணி எடுத்துக்கிட்டு அதில் கிராஸ் பீஸ் வரைஞ்சிக்கலாம். எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, அந்த ஒரு ஸ்கேல் தான் அளவு வச்சுப்பேன். எல்லாருக்குமே நெக்குக்கு நான் அந்த ஒரு ஸ்கேல் அளவு வச்சு தான் நான் கோடு போடுவேன். டேப்பு அளந்துக்கிட்டுலாம் நிற்க மாட்டேன். அது ஒரு ஸ்கேல் எடுத்தோமா, கோடு போட்டோமா, டக்கு டக்குன்னு வெட்டினோமா அப்படின்னு முடிஞ்சிரும். இதேமாரி வெட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான், வெட்டி எடுத்தாச்சு. இதை வந்து இதை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், ப்ளவுஸ் நான் வந்து ஏற்கனவே நான் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கதால தான் இதை நான் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருக்கேன். முக்கியமானது மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம், நீங்கள் அதில் பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். என்னோடய கமெண்ட் செக்ஷன் எல்லாரையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் யாருக்கும் ரீப்ளை பண்ணாமல் இல்லை, எல்லாருக்கும் ரீப்ளை பண்ணுவேன். நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம் இன்ஷால்லா.
நீங்கள் அதேமாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா என்ன மாதிரி வளர்ந்து வரவங்க இந்த உலகத்தில் நிறையா பேர் இருக்கீங்க. அவங்களுக்காக நானும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன், துவா செய்வேன். எனக்காகவும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், இன்ஷால்லா துவா செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசுறலாம். அவ்வளோதான், எடுத்தாச்சு, ரெடி பண்ணியாச்சு. இதை எப்படி நம்ம நெக்கில் அட்டாச் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நெக் நல்ல பக்கம் எடுத்துருக்கோமா, அதே மாதிரி இதையும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் பார்க்குற மாதிரி வச்சு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே மடக்கி வச்சு அரை இன்ச்சோ கால் இன்ச்சோ எது நீங்கள் அரை இன்ச்சு எடுத்துக்கிட்டால் அரை இன்ச்சே தைங்க, கால் இன்ச்சு எடுத்துக்கிட்டால் கால் இன்ச்சு தைங்க. நான் கால் இன்ச்சு தான் எடுத்துக்குவேன், இதுக்கு ரொம்ப அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். அப்படியே தைச்சி எடுத்துட வேண்டியதுதான். நீட்டாக அழகாக வாங்க, ஊசியை திருப்பாமல் வளைச்சே கொண்டு வரணும். அந்த வளைவுலலாம் பா நெக் வச்சா மட்டும்தான் நம்ம ஊசியை திருப்புவோம். பா நெக், டைமண்ட் நெக்கும்போம்ல, அதுக்கு மட்டும் தான் நம்ம ஊசியை திருப்புவோம். எல்லாத்துக்கும் திருப்பணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி தைச்சி நீட்டாக எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் பாதியோட ஸ்கிப் பண்ணாதீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் நிறையா சொல்லியிருக்கேன். இன்ஷால்லா இது மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறையா வீடியோ போடணுன்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. இன்ஷால்லா நீங்கள் அதே மாதிரி நீங்கள் காட்டுற அந்த ஒரு ஆசையாக நீங்கள் எனக்கு ஒரு ஆசை மூட்டினா தான் எனக்கும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். எல்லாருக்கும் நம்மளும் போடுவோம், நம்ம வீடியோ எல்லோரும் எதிர்பார்க்குறாங்கங்கிற மாதிரி ஒரு ஆசையும் எனக்கும் வரும். நீங்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினா தான் எனக்கும் அது தோணும். இன்ஷால்லா இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. இதேமாரி எடுத்துக்கிட்டு இதை மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு அப்படியே அடிங்க ஓரமாக, அந்த லைனிங்லேயே அடிங்க. அது கொஞ்சம் பட்டையாக தான் மடக்கியிருக்கேன் பாருங்களேன். ஏன்னா அந்த பட்டையாக வச்சு தைக்கிறப்ப இன்னும் அழகாக இருக்கும். ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு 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 அரை இன்ச்சு கூட இருக்காது, அரை இன்ச்சுக்கும் கால் இன்ச்சுக்கும் இடையில அந்த அளவு தான் எடுத்திருப்பேன். இதேமாதிரி அழகாக ஃபுல்லாக வளைச்சி இதேமாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. மடக்கி வச்சு நீட்டாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ்லாம் என்கிட்ட ரொம்ப ஆசையாக கொடுப்பாங்க, ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன் இன்றைக்கி கொடுத்து நாளைக்கு கேட்குறவங்களாம் இருக்காங்க. கண்ணை மூடிட்டு கொடுப்பாங்க. நிறையா கல்யாண ப்ளவுஸ்லாம் நிறையா பேர் தைச்சி கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு நான் நீட்டாக தைச்சி கொடுக்குறேன். நான் இதெல்லாம் கேட்கவே மாட்டேன். கழுத்து இப்படி தைப்பா அப்படி தைப்பாலாம் கேட்க மாட்டேன். ஆனால் லைனிங்க்கு நீங்கள் கழுத்து இப்படி தைங்க, உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் பிடிக்குதா இல்லையான்னு பாருங்கள். சில பேர் வேலைக்கு கஷ்டம், ரொம்ப வேலை இழுக்குமோ அப்படின்ட்டு அலுப்புப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி நெக் வைக்கிறாங்க. அந்த தப்பு பண்ணாதீங்க, ஓகேவா? இந்த மாதிரி நெக் வைங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு தடவை தான் தைக்க, நம்மளோட தைக்கிறவங்களுக்கு அது நீடிக்கணும், ஓகேவா? நம்ம தைக்கிறோம் கஷ்டப்படுறோங்கிறத விட நம்ம அது காசு வாங்குகிறோம், அதுக்கும் நம்ம வந்து மனசில் வந்து கொஞ்சம் பயம் வேணும். அல்லாக்கிட்ட நாளைக்கு நாம் பதில் சொல்லணும். இதேமாரி மடக்கிக்கிட்டு இந்த ஓரமாக ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். கெட்ட பக்கம் வச்சு மடக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த லைனிங் அப்படியே பின்னாடி வந்துடுச்சு. ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம்.
நான் அலுப்பே பட மாட்டேன். நான் இந்த கழுத்து தைச்சி கொடுக்க தான் நான் ஆசைப்படுவேன். ஏன்னா இது பர்ஃபெக்டாக உங்களுக்கு அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும். நாட்டே வைக்காதவங்களுக்கு இது அழகாக நிற்கும். எவ்வளோ பெரிய கழுத்தாக இருந்தாலும் நிற்கும். இதே நாட்டு வைக்கிறவங்க நான் அந்த மாதிரி கழுத்துக்கு நாட்டு வைக்காமல் இது தைச்சி பாருங்களேன், அப்படியே வலியும் சொல்கிறோம். இப்போ இந்த நுனியிலையும் அழகாக அதே மாதிரி தைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், கழுத்து ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன ஆக போகுது, எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஒரு 10 நிமிஷம் வேலை. இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்மள்ட்ட கஸ்டமர் நீ வரமாட்டாங்க. அடுத்தது என்னடா அது ஷோல்டர் வலுவுது, நம்ம ஏன் இந்த பிளேட்டை கொடுக்கணுமான்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது மாதிரி பர்ஃபெக்டாக தைக்கிற மாதிரி இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நிறைய நான் சொல்கிறேன் உங்களுக்கும். இன்ஷால்லா சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ப்ளவுஸு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா?